சேலம் சுற்றுவட்டாரத்தில் அரை மணி நேரமாக பலத்த மழை பெய்ததால் சாலைகளில் தண்ணீர் தேங்கியது. இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் குமரேசன் வழங்க கேட்கலாம். குமரேசன், விவரங்கள்.
அதாவது வறண்ட வானிலை காரணமாக கடந்த ஒரு மாத காலமாகவே தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் என்பது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. குறிப்பாக ஏப்ரல் மாதம் முதல் வாரத்திலிருந்தே கோடை வெயிலின் தாக்கம் என்பது தமிழகத்தை பொறுத்தவரை கூடுதலாக இருந்து வருகிறது. அதாவது ஈரோடு, வேலூர் ஆகிய மாவட்டங்களில் மட்டும் நூத்தி பத்து டிகிரி அளவிற்கு வெயிலின் தாக்கம் அதிகரித்தது. சேலத்தை பொறுத்தவரை நூத்தி எட்டு டிகிரி அதிகபட்ச வெயிலாக சேலத்தில் கொளுத்தியது. இந்த நிலையில்தான் கடந்த ஒரு வார காலமாக இந்த வெயிலின் தாக்கம் என்பது சற்று குறைந்து கொண்டே வருகிறது. அதாவது நூறு டிகிரி முதல் நூத்தி இரண்டு டிகிரி வரை தற்போது வெயிலின் தாக்கம் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் சேலத்தில் திடீரென பிற்பகல் வேளையில் மழை பெய்தது. சுமார் ஒரு மணி நேரம் இந்த மழையானது சேலம் மாநகர பகுதி மட்டுமல்லாமல் வாழப்பாடி, பெத்தநாயக்கம்பாளையம், கருமந்துறை, ஏற்காடு உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் இந்த மழை பெய்தது. இதே போல நேற்று பிற்பகல் வேளையிலும் சுமார் இருபது நிமிடம் அளவில் மழை பெய்தது. இதன் காரணமாக பல்வேறு இடங்களில் தண்ணீர் தேங்கியது. இந்த நிலையில்தான் இன்று பிற்பகல் ரெண்டு முப்பது மணி அளவில் சேலம் மாநகர பகுதியில் பல்வேறு இடங்களில் மழை பெய்தது. குறிப்பாக சேலம் டவுன், அம்மாப்பேட்டை, அஸ்தம்பட்டி, குகை, களரம்பட்டி ஜங்ஷன் ஆகிய பகுதிகளில் இந்த மழை பெய்தது. இதிலும் குறிப்பாக குகை மற்றும் களரம்பட்டி பகுதியில் சுமார் இருபது நிமிடம் பலத்த மழை பெய்தது. இதன் காரணமாக களரம்பட்டியில் உள்ள சாலைகளில் தண்ணீர் தேங்கி நின்றது. குறிப்பாக குகை பகுதியில் உள்ள அந்த புலிக்குத்தி தெரு, அதே போல தாதுபாய் கட்டை குட்டை பகுதியில் உள்ள தெரு, கிச்சிப்பாளையத்திற்கு செல்லும் பகுதி சாலைகள் ஆகிய பகுதிகளில் தண்ணீர் தேங்கி நின்றது. இதனால் வாகன ஓட்டிகள் பெரும் தவிப்புக்கு ஆளானார்கள். குறிப்பாக இரண்டு சக்கர வாகன ஓட்டிகளை பொறுத்தவரை ஒரு சிரமத்திற்கு ஆளானார்கள். இந்த வகையில் தான் சேலத்தை பொறுத்தவரை கடந்த மூன்று தினங்களாக பிற்பகல் வேளைகளில் மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக சாலைகளில் தண்ணீர் தேங்கி இருக்கிறது. இதனால் சற்று அதாவது சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரை வெயிலின் தாக்கம் என்பது சற்று தணிந்திருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.